வணக்கம் நண்பர்களே. தண்ணீர்ங்கிற தலைப்புல ஒரு பாடல், நாட்டுப்புற பாடல் ஒன்று எழுதி அதை பாடியிருக்கிறேன், கேளுங்கள் நண்பர்களே. தன்னன்ன நானின தன்னானே தன்ன தான நன்னின நன்னானே, தன்னன்ன நானின தன்னானே தன்ன தான நன்னின நன்னானே, தன்னன்ன நானின தன்னானே தன்ன தான நன்னின நன்னானே, தன்னன்ன நானின தன்னானே தன்ன தான நன்னின நன்னானே. தண்ணி இல்லாத இடத்துல உயிர்கள் ஏதும் வாழுமா, உயிர்கள் ஏதும் வாழுமா? எல்லா உயிர்க்கும் ஆதாரம் தண்ணி தானே பாருங்க, தண்ணி தானே பாருங்க. ஆத்துல காட்டுல பள்ளத்துல தண்ணிய சேர்த்து வையுங்க, தண்ணிய சேர்த்து வையுங்க. ஆறாம் மாதத்தில் ரெண்டாம் பூவுக்கு தண்ணிய திறந்து விட்டிடுங்க, தண்ணிய திறந்து விட்டிடுங்க. மழை நீர உயிர் நீரா எப்போதுமே கண்டிடுங்க, எப்போதுமே கண்டிடுங்க. குடிநீரை வீணாக்காம சேமிச்சு வச்சு குடிச்சிடுங்க, சேமிச்சு வச்சு குடிச்சிடுங்க. நன்ன நன்ன நன்னானே தன்ன தான நன்னின நன்னானே, தன்னன்ன நானின தன்னானே தன்ன தான நன்னின நன்னானே, தன்னன்ன நானின தன்னானே தன்ன தான நன்னின நன்னானே, தன்னன்ன நானின தன்னானே தன்ன தான நன்னின நன்னானே. நன்றி நண்பர்களே.